இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டில் நியூ மெக்சிகோவின் அல்புகெர்க்கியில் உள்ள பிரஸ்பைடிரியன் மருத்துவமனையில் முப்பத்தெட்டு வயதான பெண் டானல்லா கேலகோஸ் குறிப்பிடப்படாத உடல்நல பாதிப்பை தொடர்ந்து கோமாவில் விழுந்தார். அவர் குணமடைய வாய்ப்பில்லை என்று மருத்துவர்கள் அவரது குடும்பத்தினரிடம் தெரிவித்ததால் நியூ மெக்சிகோ டோனர் சர்வீசஸ் மூலம் உறுப்பு தானத்திற்கு அவர்கள் ஒப்புக்கொண்டனர். உறுப்பு மீட்பு அறுவை சிகிச்சைக்கான ஏற்பாடுகள் தொடங்கியபோது திருமதி கேலகோஸின் குடும்பத்தினர் அவரது கண்களில் கண்ணீர் வழிந்ததை கவனித்தனர். இதை தான ஒருங்கிணைப்பாளர்கள் வெறும் பிரதிபலிப்புகள் என்று நிராகரித்தனர். அறுவை சிகிச்சை நாளன்று அவரது சகோதரிகளில் ஒருவர் அவரிடம் சிறிய அசைவை கண்டார். உடனடியாக மருத்துவரிடம் இதை கூறவே மருத்துவர் அந்த பெண்ணை கண் சிமிட்டச் சொன்னார். உடனடியாக அந்த பெண்ணும் கண் சிமிட்டியுள்ளார். இதனால் அவர் உயிருடன் இருப்பது உறுதி செய்யப்பட்டது. இருந்தபோதிலும் உறுப்புதான ஒருங்கிணைப்பாளர்கள் மருத்துவமனை ஊழியர்களை அறுவை சிகிச்சை தொடர அழுத்தம் கொடுத்ததாகவும் அந்த பெண்ணின் இயக்கத்தை குறைக்க பரிந்துரைத்ததாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக மருத்துவர்கள் அதனை மறுத்து அந்த அறுவை சிகிச்சையை நிறுத்தினர். அதனைத் தொடர்ந்து அந்த பெண் முழுமையாக குணமடைந்தார். இதனைத் தொடர்ந்து அம்மாநிலத்தின் சுகாதார மற்றும் மனித சேவைகள் துறையிடம் இது தொடர்பாக புகார் அளிக்கப்பட்டுள்ளது.